பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணம் என்னும் நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்த வண்ணம் கட்டி வைக்கும் என் மனச வாசம் வரும் மல்லிகையே தொட்டு தொட்டு நான் கறக்க துடிக்குதிந்த செண்பகமோ பல செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு காத்து உன்முகம் பார்த்தேன் நிம்மதியாச்சு, என் மனம் பாடினதாச்சு. எள்ளுப்புள்ளாந்தி பத்தி பேசி பேசி தீராது. என் பாட்டுக்கார பாட்டு என்ன விட்டு போகாது. செண்பகமே தென்பொதிகை தேடி வரும் சேர்ந்து பாடினார் செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. ஆ ஆ ஆ ஆ. போனாம் பிறையை போல நானும் நிற்கும் பொட்டோடு நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட, நூறாப்பு கையத்தோடு நானும் கட்டி பட்டோட, காலும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. கருத்தது மேகம் தலைமுடிதானே இழுத்தது ராஜாவே உன்னை தொட்டு நானும் வாழ மாட்டேன். என் வீட்டுக்காரர் பாட்டும் காதில் கேட்க மாட்டேன். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம்மனமே சேருகின்றான் சம்மதமே. லா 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 லா. அருமை அருமை அருமை, அற்புதம் அற்புதமாக நிறைந்திருக்கின்றது. போனா வராது, வாங்க வச்சுக்கோங்க. வாழ்க்கையிலே பிறந்திருக்கோம், வளர்ந்திருக்கோம், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நம்ம வந்து சின்ன குழந்தையில இருந்து பாக்குறோம். எதை பாக்குறோம்? அகத்தின் அழகு முகத்துல தெரியும் அப்படின்றது கண்ணாடி எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எம்பிட்டு அழகா இருக்கோம்னு நம்ம ரசிக்கிறோம் நம்மள. ஆனா ஆண்டொன்று போனால் வயது ஒன்று போகும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு முன்னாடி வா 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 அப்படின்று காதலன் காதலியை அழைக்கின்றான் மனசு விட்டு பேசுறதுக்காக. அதை போன்று நம்மளுக்கு இந்த உலகத்துல எல்லாருமே கண்ணாடி பார்க்கிறோம். ஆனா வயது போவது யாருக்குமே தெரியாதுங்க. வயது போவது யாருக்குமே தெரியாது. காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுதடி என்று அன்றைக்கு தசரத மன்னனாகப்பட்டவர் என்ன செஞ்சாரு? கண்ணாடி பார்க்கும் பொழுது காதோரம் இருந்த நரைமுடி அவருக்கு சொல்லுச்சு, அப்பா உன்னுடைய ஆயுள்காலம் முடிய போகுது, நீ வச்சிருக்கிற பொறுப்பெல்லாம் உன் பிள்ளைகள்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவருக்கு நினைப்பு வந்துச்சு. அந்த நினைவை அவருக்கு ஊட்டினது யாரு அப்படின்னா இந்த வாழ்க்கையிலே நடந்து நகர்ந்து போய் கொண்டிருக்கின்ற காலங்கள் தான். அந்த காலத்தை கவனித்தவர் என்ன செஞ்சாரு? ஆகா, நம்ம ஆட்சி ஆண்டுட்டோம், இந்த மிச்ச காலத்துக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய பதவிகளை நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணாரு? விடிந்தால் பட்டாபிஷேகம். யாருக்கு? ராமராகப்பட்டவருக்கு. ஆகையினாலே பட்டாபிஷேகம் சூட்டி நம் மகனை இந்த உலகத்துக்கு ராஜாவாக்கி பார்க்கணும் அப்படின்னு தசரத மன்னன் நினைச்சாரு. எதை பத்தி நினைச்சார் அப்படின்னா வயசு போகுதேன்னு நினைச்சாரு. அதை போன்று போனால் வராதது மானம் போனா வராது, உயிர் போனா வராது, காலங்களும் நேரங்களும் போனா வரவே வராது. ஆமாங்க, நேத்து போன தேதி இன்னைக்கு வருமா?
ஏன்?
போச்சுன்னா போச்சுதான். ஏன்னா அப்பேற்பட்ட அந்த காலங்கள்ல நேரங்கள்ல உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது வந்து மனுஷனுக்கு வாழ்வதற்கு அவசியமான ஒன்று. இந்த அவசியமான ஒன்றை நம்ம வைத்துக்கிட்டு, ஆனா நம்ம கிட்ட சாப்பாடு இருக்கு, உண்ண உணவு இருக்கு, உடுத்த உடை இருக்கு, இருக்க இருப்பிடம் இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? என்ன செய்யறோம்?
என்ன செய்யறான்?
இருக்கிற அந்த நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் எல்லாம் இருக்கு, இத பூரா பிளாட்டா போட்டு அதை பூரா நம்மளுக்கு சொந்தமாக்கிக்கணும்னு நினைக்கிறோம்.
ஆமா.
அப்ப இப்படியே தரிசு நிலம் பூரா என்ன ஆகும்?
ஆ.
வீடு கட்டிக்கிட்டு போனா, கம்பெனி வச்சு கட்டிக்கிட்டு போனா புஞ்சை நிலம் எங்க போகிறது?
சரி.
நஞ்ச நிலம் இருந்தா நடவு நட்டு சாப்பிடலாம், புஞ்சை நிலம் இருந்தா வானம் பாத்தி கடலை போடலாம்.
ஆமா.
கடலை கடலை போட்டு சாப்பிடுவாங்க, கொள்ளு போட்டு சாப்பிடுவாங்க, தட்டைப்பயிறு போட்டு சாப்பிடுவாங்க, துவரை போட்டு சாப்பிடுவாங்க.
ஆ.
இதெல்லாம் புஞ்ச நிலத்துல.
ஆமா.
ஆனா அந்த புஞ்ச நிலத்துல எல்லாம் ரோட்டு மேல அப்படி வாகனத்துல போய்கிட்டு இருந்தோம்னா இருக்கக்கூடிய விவசாயங்கள் அதோடைய வாசனையே நம்ம மூக்கை இழுக்கும். எப்படி விளைஞ்சிருக்கு பாரு, அப்படி நெல்லு குமாரி மாதிரி விளைஞ்சு நிற்கிறா. அப்பேற்பட்ட தரிசு நிலங்களை எல்லாம் வித்தர்றாங்க.
ஆமா.
நான் ஒண்ணு மட்டும் உங்களுக்கு சொல்றேன், ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். போனா வராதது கிடைக்குதுன்னா இது மூணு மட்டும் அல்லங்க.
ஆ.
நம்ம கைய அகல நிலமா இருந்தாலும் வித்துட்டோம்னா வாங்க முடியாது, ஒரு செங்கலை கூட வாங்க முடியாது.
முடியுமா?
ஆகையினால பிறர் சொத்தை வாங்காட்டியும் பரவாயில்லை, நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம வித்துறக்கூடாது. அதுல ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி காலதாமதம் காரியத்துக்கு கேடா. எப்பொழுதும் பன்னெண்டரைக்கு வர நானு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு வரணும். பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு வர்ற நாங்க ஒன்றரை மணிக்கு வந்திருக்கிறோம். நான் வந்து இடத்துக்கு தலைவி நான் பார்த்து அங்கங்க குறைச்சிக்கிட்டு போனா தான் இதை விடியறது கூட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரே இதத்தோட கட்டும்டா. கேட்டுக்கிறீங்களா? மன்னவன் வந்தாண்டு மன்னவன் வந்தானடி ஓடி, மன்னவன் வந்தானடி ஓடி. சாமி ரைட்டா. மன்னவன் வந்தானடி ஓடி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி ஓடி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் மாயவனோ தூயவனோ நாயகனோ நானறியே, மாயவனோ தூயவனோ நாயகனோ நானறியே, மன்னவன் வந்தானடி. தோழி செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், உன்மேல் கன்னத்திலே கவிதை தர கொடுப்பேன். மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவே, மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவே. இனி முப்பொழுதும் கற்பனையில் அற்புதமாய் வந்திருக்கும் மன்னவன் வந்தானடி. தோளில் மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்தில் அமர்ந்த மன்னவன் வந்தானடி. கோவையில் பூவினி மேனிகள் ஆடிட நாயகன் நாயகன் காமன் காட்ட வரும் மன்னவன் வந்தானடி. சாரி கமபதனி சரி கமபதனி சுரமடுத்த சொல்லாத கீதராகம் தான் எடுக்க மன்னவன் வந்தானடி. காதல் கவிதை கடல் பெருகிட மாதர் மனமும் மயிலில் கிடவே மன்னவன் வந்தானடி. திருமணம் மனமிட குறவகை பலபெற மகிழ்ச்சி சிவந்திட கதிர கனிந்து மன்னவன் வந்தான். தித்தித்தால் அது கம்பர் என்னும் தப்பித்தால் ஒரு தங்கக்கின்போம் சிற்பத்தால் ஒரு பாவக்கின் கற்பித்தால் பாவை சொல்வோம் மன்னவன் நிலவினிலே மணமலத்தாத்தா திருமாதாமா தாமதமா பயனதாதா. நிலவினிலே மணமலத்தா திருமாதா தாமதமா பயனதாதா. நீதபா இதப மக இதப மக கா கதவு வா. ஏ மகதி.
வா மதுரை தலைவா, வா மதுரை மதுரை வா, வா பரமரு இறைவா, வா தனிமையில் வளர்ந்தார் நீ நிதியென்று நடுவா வாழும் புவியில் தரவேண்டும் நடவான பரிவாரா அருள்தாரா. வாழும் புவியிலும் தரவேண்டும் நடவான பரிவாரா அருள்தார். மனிதன் உன்னை வழிபடும் மனவையும் இனி ஒரு தனி வழி வருவதில்லை. வாழ்ந்தார் வாழ்ந்தார்.